நெல்லை அரசினர் கூர்நோக்கு இல்லத்தில் இருந்து தப்பி ஓடிய 4 சிறார்கள் மீண்டும் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டனர். நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசினர் கூர்நோக்கு இல்லத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களை தள்ளிவிட்டு 4 சிறார்கள் இன்று மதியம் தப்பி ஓடியுள்ளனர். இதனை அவ்வழியாக சென்றவர்கள் பார்த்து பிடிக்கும் முயற்சி செய்துள்ளனர். ஆனால் அவர்கள் யாரிடமும் சிக்காமல் லாவகமாக தப்பினர். இருப்பினும் கூர்நோக்கு இல்லத்தின் காவலர்கள் அரை மணி நேரம் போராடிய பின் 4 சிறார்களையும் மடக்கி பிடித்து இல்லத்தில் மீண்டும் கொண்டு அடைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.